ஆரம்பத்தில் நான் ஆரம்பித்தது வந்து 20 கிலோங்க. 20 கிலோ சராசரி பண்ணணும்னு ஆரம்பித்தேன். ஒரு 6 மாதத்தில் 20 கிலோ தொட்டோங்க. ஜாஸ்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, தொழில் தொடர்ந்து நடத்துகிறதா வேணாமான்ற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு 2 வருஷத்தில் வந்துருச்சு, 3 வருஷத்தில். பதப்படுத்தினதுக்கப்புறம் அந்த படுக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய முறையும் சரியான அளவில் பண்ணணுங்க. அது மட்டும் பத்தாதுங்க, அது படுக்கை வளர்றதுக்கு இந்த மாதிரி ரூம்ஸ்குள்ளே கொண்டாந்து வைப்போம். அது வந்து 20 கிலோவில் ஆரம்பிச்சது இன்றைய தேதிக்கு வந்து 80லேருந்து சராசரியாக 100 கிலோ வரைக்கும் தினசரி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு நாள்.
ஒரு நாள் ஆவரேஜாக 100 கிலோ ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கொடுக்குறோம்.
ம்.
கோயம்புத்தூரில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா சில்லி காளான் கடைகள்.
ம்.
இந்த காளான் எடுத்து மாவில் கலக்கி 1993 வந்து ஒரு 20 கிலோ பண்ணைக்கு வந்து நான் அன்றைக்கி பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 80,000லேருந்து லட்ச ரூபாய்ங்க.
ம்.
பட் அதே அந்த 20 கிலோ இன்னைக்கு பண்ணேன்னா எந்த ஒரு காய்கறிக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இதில் வந்து நிலையான ப்ரைஸ் இப்போ இருக்குங்க.
இப்போ நீங்க ஒரு 100 கிலோ விற்கும் போது 2,40,000 ரூபா உங்களுக்கு கிடைக்குது.
கரெக்ட், நிச்சயமா. ஏன் தோல்வி அடைகிறாங்கன்னா சரியான முறையில் பண்ணாத போது அவங்களுக்கு காளான் கிடைக்கிறது இல்லை. அப்போ வந்து
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூருக்கு அருகே உள்ள ராமசெட்டிப்பாளையத்துல தான் இருக்கோம். இங்க ஒரு சிப்பி காளான் பண்ணையை பார்வையிட வந்திருக்கோம். மிகப்பெரிய அளவுல சிப்பி காளான் இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் 30 வருடங்களா சக்சஸ்ஃபுல்லா சிப்பி காளான் பண்ணை வந்து பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் 30 வருடங்கள் பண்றதுன்றது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயம். அதை சக்சஸ்ஃபுல்லா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பண்ணையோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா மகா சிப்பி காளான் பண்ணை. இந்த பண்ணை எப்படி ஆரம்பிச்சது, இது எப்படி வந்து சக்சஸ்ஃபுல்லாக ரன் பண்றாங்க, இதுல உள்ள நுட்பங்கள் என்ன, இந்த பிஸ்னஸோட வாய்ப்புகள் எவ்வளவு இருக்கு, இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியாது, ரொம்ப நுட்பமாக பண்ண வேண்டிய விஷயம். கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு மேலே அதை பண்ணிட்டு இருக்கீங்க. எப்படி ஆரம்பிச்சது இந்த பயணம்?
1993 வருஷம் பண்ண ஆரம்பிச்சதுங்க. என்னோட பட்டப்படிப்பு வந்து முதுகலை படிப்பு வந்து 1991 முடித்தேன். MBA, BCom MBAங்க. அதை முடிச்சதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் மார்க்கெட்டிங் டிவிஷனில் ஒரு தனியார் இதில் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ தனியாக வந்து ஒரு தொழில் தொடங்கணும், என்ன தொழில் தொடங்கலாம், அப்போ கோயம்புத்தூர் பேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். தனியாக ஒரு தொழில் தொடங்கும் போது இதில் பிரகாசமான வாய்ப்புகள் இருந்தது. என்னோட மச்சான் சொந்த அக்கா வீட்டுக்காரர் வந்து டிஎன்யூவில் ப்ரொஃபஸராக இருந்தார். ஸோ அவரோட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது எனக்கு இது பிடிச்சிருந்தது. அன்றைக்கி வந்து மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சிப்பிக்காலாம் அன்றைக்கே இருந்தது. 1993 இருந்ததுங்க.
ஓ, அப்பவே.
93 ஒரு பாக்கெட் பார்த்தீங்கன்னா 200 கிராம் பாக்கெட் வந்து 5 ரூபாய்க்கு விற்பாங்க.
ம்.
MRP வந்து 5 ரூபாய்ங்க. இன்றைக்கி அதே பாக்கெட் வந்து 50 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ 93 5 ரூபாய்க்கு விற்ற பாக்கெட்டு 2025 வந்து 50 ரூபாய்க்கு அதை கொடுத்துட்ருக்காங்க. விலைவாசியும் கூடி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கூடி இருக்குங்க. அது மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அன்னைக்கு இது ஆரம்பிக்கலாம், நிறைய ஸ்கோப் இருந்தது. பொருள் ஈஸியாக விற்றுதுங்க கோயம்புத்தூரில். ஸோ ஏன் விற்கக்கூடிய பொருள் மார்க்கெட்டிங்கில் இருந்தனால நல்ல விற்பனை ஆகக்கூடிய பொருள் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அதை பற்றி ஸ்டடி பண்ணும்போது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் போய் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க.
ஓ, எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்து?
ட்ரைனிங் வந்து ஒரு வார பயிற்சிங்க. அப்போ ஒரு வார பயிற்சி, ஒரு நாள் பயிற்சியும் எடுத்துக்கிட்டேன், ஒரு வார பயிற்சியும் எடுத்துக்கிட்டேன். அங்கே உள்ள மக்கள் பூராவே எல்லாருமே ப்ரொஃபஸர்ஸ்லேருந்து ரிசர்ச் சென்டரில் உள்ளவங்க பூரா, காளான் ஆராய்ச்சி மையத்தில் உள்ளவங்க பூரா அன்றைய தினத்துலேருந்து இன்றைய தினம் வரைக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி பண்ணுறது, இதோட நுணுக்கங்கள் பூரா சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த நுணுக்கங்களை ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண பண்ண நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். த்ரூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோங்க.
ஓகே. ஆரம்பத்தில் எவ்வளோ இதில் ஆரம்பிச்சிங்க, இப்போ எவ்வளோ ஸ்கேலில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆரம்பத்தில் நான் ஆரம்பித்தது வந்து 20 கிலோங்க. 20 கிலோ சராசரி பண்ணணுன்னு ஆரம்பித்தேன். ஒரு 6 மாதத்தில் 20 கிலோ தொட்டோங்க, 93ல் நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அது 5 கிலோ 3 கிலோன்னு ஆயிடுச்சுங்க. ஸோ திரும்ப தொடர்ந்து ரிசர்ச் சென்டர் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நிறைய கற்றுட்டு கற்றுட்டு பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஸோ அந்த டயத்தில் நம்ம வந்து தொடர்ந்து இது பண்ணும்போது முட்டுவலி வந்து ஜாஸ்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு, தொழில் தொடர்ந்து நடத்துகிறதா வேணாமான்ற ஒரு சூழ்நிலைக்கு ஒரு 2 வருஷத்தில் வந்துருச்சு, 3 வருஷத்தில். ஸோ அந்த டயத்தில் என்ன பண்ணோன்னா 1993 93 96ல் 3 வருஷத்தில் ஒரு தனியார் கல்லூரியில் கோயம்புத்தூரில் வந்து விரிவுரையாளர் சேர்ந்தேன்.
இதை பார்ட் டைமாக வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னொரு வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமாம், போயிட்டீங்க. ஏன்னா காளானுக்கு வந்து ஒரு வருமானம் வேணும், இதில் வருமானம் வரலைன்னா அதுல இருந்து விடக்கூடாது அப்படின்றதுனால அந்த வருமானத்தை எடுத்து அதன் மூலமாக அதை பண்ணணும்னு சொல்லி இன்னொரு வேலைக்கு போயிட்டு ஒரு 10 வருஷம் வந்து MBA ப்ரொஃபஸராக, பிபிஎம் MBAக்கு வந்து ஸ்டாஃப் மெம்பராக இருந்தேன், ப்ரொஃபஸராக இருந்தேனுங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேனுங்க. ஸோ அந்த வருஷ பீரியடில் பூராவே இதையும் அதையும் சராசரியாக ரெண்டு பாதை, ஒன்று காளான் பண்ணாங்க, ரெண்டாவது வந்து விரிவுரையாளர், அது 2 பாதையிலையும் பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டேன். அதில் கற்றுக்கிட்டு அப்போ நான் பண்ணது வந்து ஒரு வாடகை இடத்துல பண்ணேன், குத்தகை இடத்துல பண்ணிட்டு இருந்தேன். ஸோ குத்தகை இடத்துல பண்ண முடியாது, பெர்மனெண்ட்டாக ஒரு இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது காளான் பண்ணையை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணால் லாபகரமாக வருன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு 7-8 வருஷம் ஆச்சுங்க. எல்லாம் ட்ரையல் அண்ட் எரர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்க. இது மாதிரி தான் பண்ணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அந்த விரிவுரை பதவியிலேருந்து வெளியில் வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு முழு நேர காளான் உற்பத்தியாளர் சொந்தமாக இடம் வாங்கி, இது ராமச்செட்டிப்பாளையம், கோயம்புத்தூரில் சுண்டக்காமுத்தூர் பக்கத்தில் ராமச்செட்டிப்பாளையத்தில் 1 ஏக்கர் இடம் வாங்கிங்க. ஷெட்ஸ் இது மாதிரி குடில்கள்லாம் அமைச்சுங்க. தனியாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So 20 கிலோவில் ஆரம்பிச்சது இன்றைய தேதிக்கு வந்து 80லேருந்து சராசரியாக 100 கிலோ வரைக்கும் தினசரி எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
okay okay. ஒரு நாள்.
ஒரு நாள் ஆவரேஜாக 100 கிலோ.
ஓகே
ஸோ ஒரே நாளில் 100 கிலோ கிடைக்காது, ஒரு நாள் 60 கிலோ வரும், ஒரு நாள் 130 கிலோ வரும். அது ஆவரேஜ் பண்ணிங்கன்னா சராசரி மாதம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 100 கிலோ அளவுக்கு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. 100 கிலோ அளவுக்குனா எவ்வளோ பேக் வந்து உங்களுக்கு சுழற்சி முறையில் இருந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு?
சுழற்சி முறையில் என்னென்னா ஒரு நாளைக்கு 120 பை போடுவோம். ஞாயிற்றுக்கிழமை லீவுன்றனால ஒரு நாள் 110லேருந்து 120 பைகள் வரைக்கும் இது மாதிரி பைகள் வந்து 120 பை போடுவாங்க. இது மாதிரி பைகள் எவ்ரிடே பண்ணிக்கிட்டே இருப்போம்.
புதுசாக ஒவ்வொரு நாளும் 120 பை போடுவீங்க. ஓகே.
வாரத்தில் 6 நாள் மினிமம் பண்ணிவிடுவாங்க.
ம்.
ஸோ லீவு நாள் வந்ததுன்னா அதை கனெக்ட் பண்ணாமல் அதை கனெக்ட் பண்ணி சேர்த்து போட்டுருவாங்க. ஸோ அது மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு சராசரியாக ஒரு 100 கிலோ ஈல்டு கிடைக்கும்.
ஓகே ஓகே.
கிடைக்கணும்னா அது மாதிரி பண்ணணும். ஒரு இது சாதா பண்ணிங்கன்னா ஒரு 60 நாள் 70 நாள் வச்சுக்கணுங்க சைக்கிள்.
எத்தனை ஷெட்டு வச்சுருக்கீங்க? அது சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும்.
டோட்டலாக இது மாதிரி ஷெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஷெட்டு வச்சுருக்காங்க. முதல்ல 8 ஷெட்டு இருந்ததுங்க, இப்போ வந்து 6 ஷெட்டு கொண்டு வந்துட்டாங்க. அந்த 100 கிலோ எடுக்கிறதுக்கு 6 ஷெட்டே போதுமானதுன்னு இப்போ இன்னொரு இடம் பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இன்னொரு இடம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து 160 170 கிலோவுக்கு ஆகிடுங்க.
6 ஷெட்டுன்றது எத்தனை ஷெட்டு எம்டியாக இருக்கும், நீங்கள் மாற்றிட்டே இருப்பீங்க?
எப்பொழுதுமே 4 ஷெட்டில் காளான் வந்துட்டு இருக்குங்க.
2 செட்டு எம்டியா இருக்கும்.
4 ஷெட்டில் காளான்னா ஒரு ஷெட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஈல்டு வந்து ஒரு ஷெட்டில் வந்துகிட்டு இருக்கோம். ரெண்டாவது ஈல்டு இன்னொரு ஷெட்டில் வரும், மூணாவது ஷெட் இன்னொரு ஈல்டில் வருங்க. ரொட்டேஷனில் வரும்போது 2 ஷெட் எம்டியாக இருக்கும்.
ஓகே. Okay okay.
எம்டியாக இருக்கும். அப்போ அது வந்து அந்த எம்டியாக விட்டால் தான் நம்ம புதுசாக பெட் வைக்கும் போது அடுத்த முறைக்கு கரெக்டாக வராது, சுழற்சிக்கு சரியாக வராது.
அந்த சுழற்சிக்கு கரெக்டாக இருக்கும். ஆரம்பத்துல வந்து நீங்கள் நிறைய லாஸ் இருந்துச்சு, அதனால வந்து ஒரு காலேஜுக்கு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி பண்ணேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ புதுசாக வரவங்களுக்கும் அது அப்படி தான் இருக்கும். அப்போ என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் நீங்கள் எதிர்கொண்டீங்க?
நாங்கள் அன்னைக்கு எதிர்கொண்ட சிக்கல்கள் வந்து இன்னைக்கு புதுசாக வர்றவங்க அவ்வளோ எதிர்கொள்ளலைங்க.
தேவையில்லை.
எதனாலன்னா அனுபவத்தை சொல்லிடுறோம், இது மாதிரி பண்ணக்கூடாது, இது மாதிரி தான் பண்ணணுன்றது ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடுறோம்.
ம்.
அன்னைக்கு வந்து நான் கற்றுக்கிட்டாங்க, அன்னைக்கு வந்து அடிபட்டு கற்றுக்கிட்டாங்க.
ஓகே.
கற்றுக்கிட்டது அடுத்தவங்க அடிபடக்கூடாது, அதே பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணால் அதை சொல்லிடுறாங்க.
நீங்கள் ஆரம்ப நிலையில பண்ணாலும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாரும் பெருசாக இல்லை.
இல்லை, நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ.
தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் சொன்னாங்க, சொல்லும் போதும் கூட அதை மீறியும் கூட எங்களுக்கு ஃபெயிலியர்ஸ் வந்ததுங்க. அது அனுபவ ரீதியாக தான் நம்ம பண்ண முடியுது. கமர்ஷியலாக பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வந்ததுங்க. ஒரு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா வைக்கோல் கூட ஒரு தரமான வைக்கோல் இருக்கணும். நல்ல தரமான வைக்கோல் இருந்தால் தான் நல்லா காளான் வருங்க. வைக்கோலை நம்பி மட்டும்தான், வைக்கோல்ல இருந்து தான் காளான் வருது. இப்போ விதையில எப்படி நம்ம வந்து பூசணத்தை ஏற்றுறோமோ அது மாதிரி வைக்கோலை ப்ராசஸ் பண்ணி அந்த காளான் பூசணத்தை வைக்கோலில் ஏற்றுறாங்க. அந்த வைக்கோல் வந்து தரமானதாக இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த வைக்கோல் பதப்படுத்தும் முறை வந்து சரியானதாக இருக்கணும். அடுத்து பதப்படுத்தினதுக்கப்புறம் அந்த படுக்கைகள் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய முறையும் சரியான அளவில் பண்ணணுங்க. அது மட்டும் பத்தாதுங்க, அது படுக்கை வளர்றதுக்கு இந்த மாதிரி ரூம்ஸ்குள்ளே கொண்டாந்து வைப்போம். அது வந்து சரியான சீதோஷண நிலை, டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, அது ஈரத்தன்மை, காற்றோட்டம், ஈரத்தன்மை, சீதோஷணம், அது மூணு சரியான அளவில் இருந்தால் தான் அந்த பெட்டு கரெக்டாக வளருங்க.
ஓகே.
ஸோ இதில் ஏதாவது ஒரு மாறுதல்கள் இருந்தால் கூட பிரச்சனை வந்துடும்.
சின்ன சேஞ்ச் இருந்தாலும் பிரச்சனை. ஓகே.
ஸோ எதில் பிரச்சனை வந்துன்னு தெரியாது. ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பிரச்சனை சந்திச்சாங்க. அது பூரா ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இப்படி பண்ணால் காளான் வரும் அப்படின்றத கற்றுக்க 10 வருஷமே ஆச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம் ம். அதுக்கே ஒரு 7 வருஷம் ஆச்சு. ம் ம் ம்.
10 வருஷம் ஆச்சுங்க.
ம் ம் ம்.
அப்போ வந்தது காளான் வராமல் இல்லைங்க, காளான் வந்ததுங்க. வர வர அதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
Okay okay.
இப்போ வந்து 10 வருஷம் ஆச்சுங்க.
எதிர்பார்த்த அளவுக்கு வர்றதுக்கு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ காளானை பொறுத்தவரை பட்டன் காளான் இருக்கு, பால் காளான் இருக்கு. நீங்க ஏன் சிப்பி காளான் வந்து சூஸ் பண்ணீங்க? ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயம், உடனே சேல் பண்ண வேண்டியிருக்கும், இது மாதிரிலாம் கொஞ்சம் இது இருக்கு இல்லையா?
ஆமாம்,
நீங்க ஏன் அதை சூஸ் பண்ணீங்க ஆரம்பத்திலே?
93ல நான் உள்ளே வரும்போதுங்க அப்போ பால் காளான் வரல. 2000ல பால் காளான் கண்டுபிடிச்சி 2000க்கு அப்புறம் தான் பால் காளான் கமர்ஷியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டயத்தில் பட்டன் காளான், சிப்பி காளான் மட்டும் தான். பட்டன் காளான் ஊட்டியிலேருந்து வருங்க. அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய தேவைப்பட்டது. பட்டன் காளானுக்கு சாதாரணமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. சிப்பி காளான் கம்பேர் பண்ணும்போது சிப்பி காளான் ஒரு சிறிய முதலீட்டில் கூட ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி பொருட்கள் வந்து சிப்பி காளானோட தேவை அதிகமாக இருந்தது கோயம்புத்தூரில். அந்த தேவையை வந்து மீட் பண்ணல, தேவையை வந்து சப்ளை வந்து மீட் பண்ணலைங்க, பொருள் கிடைக்கல.
உங்க டிமாண்ட் இருந்தது, இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கம்மிங்கிறதுனால இதுக்குள்ள வந்தீங்க.
இதுக்குள்ளே வந்துட்டாங்க. இதுக்குள்ளே வந்துட்டு இன்னைக்குமே அதே தான், டிமாண்ட் வந்து கூடுதலாக இருக்குது, சப்ளை கம்மியாக தான் இருக்குது ஓவரால் பார்த்தா 2025லையும்
ஆனால் ஒரு மார்க்கெட் ரிஸ்க் இருக்குல்ல சார், இப்போ இது உடனே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான சில இதில் யோசிச்சுட்டு தானே அதை வரமாட்டாங்க இல்லையா?
இந்த மார்க்கெட் ரிஸ்க் உண்டுங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, இந்த மீடியம் ஸ்கேல், ரொம்ப லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுங்கிறது ஒரு ரிஸ்க் தாங்க. மீடியம் ஸ்கேல் அளவு 100 கிலோங்கிறது மீடியம் ஸ்கேல் தாங்க. 20 கிலோலேருந்து இந்த 100 கிலோ அளவுக்கு பண்ண இருந்ததுன்னா நம்ம சுற்று வட்டார பகுதியில் இது வித்துடலாங்க. ஸோ அதனால வந்து நிறைய பேர் ஆரம்பிக்கலாம், அந்தந்த ஊர்கள் ஆரம்பிக்கலாம்.
அது மாதிரி பிளான் பண்ணிக்கணும். சுற்று வட்டாரத்துக்குள்ள சேல் பண்ற அளவுக்கான இதை மட்டும் நம்ம பண்ணா சக்ஸஸ் பண்ணலாம்.
ஒரு 100 கிலோமீட்டர் ரேடியஸ், ஒரு 100 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு மேலே போகக்கூடாதுங்க. இதே நாங்கள் வந்து 100 கிலோமீட்டருக்கு மேலே போகிறது இல்லைங்க.
ம் ம்.
80 கிலோ 100 கிலோவே நாங்கள் இந்த 100 கிலோவே 100 கிலோமீட்டருக்குள்ள வித்துறோம். கோவையை சுற்றி ஒரு 80 கிலோமீட்டருக்குள்ள வித்துறாங்க.
ம்.
இந்த பக்கம் கேரளாங்க, இந்த பக்கம் கோவையை சுற்றி உள்ளது. கோயம்புத்தூர்ல எங்களுக்கு பத்தல ஆக்சுவலாக. அப்படி போச்சுன்னா 80 கிலோமீட்டருக்கு மேலே போகாதுங்க.
இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப கம்மிங்கிறதுனால அதுக்குள்ளே வந்தீங்க. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆரம்பிச்சிங்க? இப்போ இது எப்படி எந்த அளவுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கீங்க?
ஒரு 20 கிலோ 1993 வந்து ஒரு 20 கிலோ பண்ணைக்கு வந்து நான் அன்னைக்கு பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 80,000லேருந்து லட்ச ரூபாய்ங்க.
ம்.
பட் அதே அந்த 20 கிலோ இன்னைக்கு பண்ணேன்னா ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா வேணுங்க, பேசிக்காக வேணுங்க.
ஓகே.
நான் விதையோட சேர்த்து பண்ணேன். இன்னைக்கு விதை இல்லாமல் பண்ணுறதுக்கு அந்த அளவு வேணுங்க. விதை பண்ணையும் சேர்த்து விதை உற்பத்தி கம் காளான் உற்பத்தி ரெண்டும் சேர்த்து 80,000 ரூபாய்க்கு தான் அன்னைக்கு பண்ணாங்க. 80லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு பண்ணாங்க. அது அப்படியே தொடர்ச்சியாக வர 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 இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா முதலீடு வந்து எப்படி ஒரு 30-40 லட்ச ரூபா பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
ஷெட்ஸுக்கெல்லாம் சேர்த்து 30-40 லட்ச ரூபா பண்ணியிருப்போம்.
மொத்தமாக லேண்டு இல்லாமல் சொல்கிறீங்க.
லேண்ட் இல்லாமல் சொல்கிறோம், லேண்ட் இல்லாமல் சொல்கிறாங்க, பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அது தொடர்ந்து ஒவ்வொரு கட்டத்தில் அப்படியே கூட்டிகிட்டே பண்ணிகிட்டே வந்தாங்க.
ம்.
ப்ளவிங் பேக் the ப்ராஃபிட்ஸ்பாங்கல்ல, வரக்கூடிய லாபத்தை எடுத்து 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 ஷெட்ஸ் பண்ணிகிட்டே வந்தாங்க.
ம். ம். ம்.
அதனால் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக எனக்கு தெரியல.
ஆரம்பத்தில் நீங்கள் மட்டும் தான் இருந்திருப்பீங்க. எவ்வளோ பணியாட்கள் வச்சுருந்தீங்க? இப்போ எவ்வளோ பணியாட்கள் இதில் இருக்காங்க?
ஆரம்பத்தில் நாங்கள் 20 கிலோ பண்ணுறதுக்கு வந்து விதை உற்பத்தி ரெண்டுக்கு சேர்த்து ஒரு 7 5 பேர் 6 பேர் தான் இருந்தாங்க அன்னைக்கு தேதிக்கு.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு 100 கிலோ உற்பத்தி பண்ணுறாங்க இங்கே தோட்டத்தில். அதுபோல் விதை பண்ணையில் வந்து ஒரு அதுலேயுமே ஒரு 1000 பாக்கெட்டுகள் உற்பத்தி பண்ணும்போது விதை பண்ணையில் ஒரு 14 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு பணியாட்கள் மட்டுமே, காளானுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், விதை இல்லாமல். அன்னைக்கு வந்து விதைக்கும் காளானுக்கும் சேர்த்து 95 93 வந்து 7 பேர் தாங்க. இன்னைக்கு காளான் உற்பத்திக்கு மட்டுமே, இந்த பண்ணை பார்த்துக்கிறதுக்கு மட்டுமே 12 பேர் இருக்கிறாங்க. 12 பேர் தேவைப்படுதுங்க.
இது எந்த அளவுக்கு சிஸ்டமேட்டிக்காக பண்ணாலும் கூட மேன் பவர் இவ்வளோ கண்டிப்பாக தேவை.
இதுக்கு வந்து நமக்கு மிஷின்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியானது தாங்க.
ம்.
இந்த பெட்டு போடுறதுக்கெல்லாம் மிஷின் கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் மேன் பவர் தான் வேணுங்க. ரொம்ப பக்குவமாக ஒவ்வொரு இடத்துலையும் பண்ணணுங்க. ஸோ மேன் பவர் வேணுங்க.
ம்.
ஸோ மிஷினரிஸோட பங்கு வந்து கொஞ்சம் தான், சாதனங்களோட பங்கு வந்து கம்மி தாங்க.
ம். ம்.
சாதனங்களும் வேண்டி இருக்குங்க. முதல்ல சாதனங்கள் இல்லாமலே பண்ணோம். வைக்கல் வெட்டுற கருவி மட்டும் தான் வச்சுருந்தோம். இப்போ வைக்கல் வெட்டுற கருவி இல்லாமல் நம்ம ட்ரையர் வச்சுருக்காங்க, ட்ரையரில் போட்டு எடுத்துடுறோம். ஷெட்ஸுக்கெல்லாம் கூலிங் ஷெட் போட்டிருக்காங்க. இது மாதிரி டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த அப்கிரேடேஷன் பண்ணாலுமே கூட முன்னாடி கையில் தண்ணி விடுவார், தண்ணி அடிக்கிறதெல்லாம் கையில் ஓஸில் வச்சு பண்ணுவாங்க. இப்போ வந்து ஃபாகர்ஸ் போட்டிருக்காங்க. அது மாதிரி டெக்னிக்கல் அப்கிரேடேஷன் இருந்தாலுமே கூட 12 பேர் தேவைப்படுது.
அப்புறம் மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு பொருள் தயாரிக்கிறதுனாலும் அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருந்தால் தான் அதை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
ஆமாம்,
நீங்கள் இதை எப்படி ஆரம்பத்தில் பண்ணீங்க? இப்போ எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க மார்க்கெட்டிங்?
கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுட் ஹேபிட்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி புது பொருட்கள் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கோவை மாவட்டம் பூராவே ஒரு ரூரல் ஏரியாவாட்டுங்க, அர்பன் ஏரியாவாட்டும், கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, டவுன் ஏரியாவாக இருந்தாலும் சரிங்க, காளான்றது விரும்பி சாப்பிடக்கூடிய பொருளாக பல வருட காலமாக இருக்குது. 30-40 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. அதனால் மார்க்கெட்டிங்கிறது நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அவங்கள்ட்ட வாங்குறதுக்கு மக்கள் ரெடிங்க, கரெக்டான மெத்தடில் சேர்க்கணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா காய்கறி கடைகள் சூப்பர் மார்க்கெட்ஸில் வச்சாங்க. அதுலேயுமே சில நாள் மழை பெஞ்சதுன்னா மறுநாள் அதிகம் ஓடாதுங்க, யாரும் போய் வாங்க மாட்டாங்க, மறுநாள் ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்காக என்ன பண்ணோம்னா சைக்கிள் சேல்ஸ்மேன் மாதிரி அப்பாயின்ட் பண்ணிட்டோம்.
ம்.
ஸோ அவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு 50 பாக்கெட்டுகள் கொடுத்தோம்னாக்க வீடு வீடாக போய் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைச்சது, நம்ம பொருள் அன்றைக்கே வித்துருதுங்க. ஸோ மக்கள் தொடர்ச்சி அவங்க வாங்குறதுக்கு பழகிட்டாங்க. அது மாதிரி வந்து கோயம்புத்தூர் பூராவே கொடுத்துட்ருக்காங்க.
ஆரம்பத்தில் அப்படி பண்ணீங்க, இப்போ அப்படி தான் பண்ணுறீங்களா?
இப்பவும் அதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரெண்டு மெத்தட்லையும் இப்போ டிமாண்ட் கூடனால கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. முன்னாடி நாங்கள் போய் டிமாண்ட் கிரியேட் பண்ணாங்க. இப்போ டிமாண்ட் இருக்கனால வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நாங்களும் கொடுத்துட்றோம் அவங்கள்ட்ட. அவங்க டோர் டு டோர் கொடுத்துட்றாங்க.
எல்லாமே cycle sales door to door தான்.
டோர் டு டோர் ஒரு மெத்தடுங்க. இன்னொன்று கடைகளுக்கு கொடுக்குறோம், இன்னொன்று ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு கொடுக்குறோம்.
ம்.
கோயம்புத்தூரில் ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா சில்லி காளான் கடைகள்.
ம்.
சில்லி காளான் பானிபூரி கடை வந்து சில்லி காளான் ஷாப்ஸ் தான் சொல்லுவாங்க. கோயம்புத்தூரில் மட்டுமே அது ஸ்பெஷாலிட்டிங்க. இந்த காளான் எடுத்து மாவில் கலக்கி ஒரு மசால் போட்டு கொடுப்பாங்க. அது ரொம்ப ஃபேமஸ்ங்க. தமிழ்நாடு முழுக்க ஃபேமஸ் ஆச்சு கோயம்புத்தூர் சில்லி காளான்னு சொல்லி. இந்த சில்லி காளான் கடைகள் பூரா இந்த காளான் தான் உற்பத்தி, இந்த காளான் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஒரிஜினலாக பண்ணணும்னு இந்த காளான் வச்சு தான் பண்ணுவாங்க.
இப்போ கம்பேரிட்டிவ்லி பட்டன் காளானுக்கும் இந்த சிப்பி காளானுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த வளர்க்குறதுல எந்த அளவுக்கு இது எளிமையா இருக்கா இல்லை அது எளிமையா இருக்குமா? எது லாபகரமா இருக்கும்? இப்படி ஒரு கம்பேரிசன் சொல்லுங்களேன்.
ப்ராசஸ் வந்து அது வந்து லாங் ப்ராசஸ். கம்போஸ்டிங் வந்து லாங் ப்ராசஸ்ங்க. கம்போஸ்டிங் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட்டன் காளான் நிறைய மிஷினரிஸ் தேவைப்படுதுங்க. நிறைய மிஷினரிஸு, என்விரான்மெண்ட் வந்து ஒரு ஏர் கண்டிஷன் என்விரான்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா கூலர்ஸ் தான் வச்சுருக்கோம். அதில் வந்து என்விரான்மெண்ட் வந்து ஏர் கண்டிஷன் என்விரான்மெண்ட் இருந்தால் தான் பண்ண முடியுங்க. இதில் ஏசி இல்லாமலே நம்ம பண்ணிடலாங்க. அது ஈல்டு பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஸ்கேலில் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டன் mushrum பண்ண முடியுது. இது வந்து அவ்வளோ லார்ஜ் ஸ்கேல் டன் கணக்கில் இது ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்றது கடினமான ஒரு செயலுங்க. ஒரு 100 கிலோங்கிறது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இதில். ஸோ இன்னொரு 100 கிலோ பண்ணணும்னா இதே எஃபர்ட் தனியாக போடணும். அதில் 100 கிலோங்கிறது 500 கிலோ ஆக்குறது ரொம்ப ஈஸிங்க. இதில் அந்தளவு ஈஸி கிடையாதுங்க. டஃப்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது ரைட்டாக தவறாக தெரியாது. என்னுடைய பர்சனல் கருத்து பார்த்தீங்கன்னாக்கா சிப்பிக்காளான் வளர்ப்பது வந்து கடினம் பட்டன் காளானோட.
ம்.
ஏன்னா லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுக்கு ஈஸி கிடையாதுங்க. அதில் வந்து லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறதுக்கான டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது. இதில் வந்து அந்தளவு டெக்னாலஜி இன்னும் ஸ்ட்ரீம்லைன் ஆகலைங்க. ஆனாலுமே கூட இன்டென்சிவ் லேபர்ன்றனால லார்ஜ் ஸ்கேலில் வளர்க்குறது வந்து இது கொஞ்சம் கஷ்டங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் பொருள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம மார்க்கெட் பண்ணி ஆகணும். ஸோ ஒவ்வொரு ஏரியாலையுமே, ஒவ்வொரு கிராமத்துலையும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும், டவுன் சைட்லையோ அங்கங்கே ஒரு 20 கிலோ 30 கிலோ பண்ண வச்சுட்டாங்கன்னாக்க அந்த ஊர் மக்கள், சுற்றி உள்ள மக்களுக்கு அதை கொடுத்துடலாம். பட்டன் காளான் வந்து ஒரு இடத்துல இருந்தே தமிழ்நாடு பூரா கொடுக்கலாங்க.
இது தொழில் பரவலாக்கம் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும் கத்துக்கிட்டா.
ஆமாம், கிடைக்குங்க, கிடைக்கும்.
ஆனா கொஞ்சம் ஷார்ப்பா பண்ண வேண்டியிருக்கு.
ஷார்ப்பாக பண்ணணும். பட் நிறைய தொழில் முனைவோர்களை இது உருவாக்கும்.
ம்.
சிப்பிக்காளானில் மெயினாக என்னென்னா கிராமப்புற வேலைவாய்ப்பும் இருக்குங்க, டவுன் பக்கம் வேலைவாய்ப்பு இருக்குங்க. நிறைய பண்ணலாங்க. 20 கிலோ 30 கிலோன்னு பண்ணைகள் ஆரம்பிச்சாங்கனாக்கா அவங்களால அந்தந்த ஏரியாவில் பண்ண முடியுங்க. பண்ணும்போது நிறைய தொழிலதிபர்கள் இது உருவாக்கும்.
இப்போ ஆரம்பத்துல நீங்க நிறைய சிரமங்கள் எதிர்கொண்டீங்க, இதுல லாஸும் ஆச்சு அப்படிலாம் சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ அதெல்லாம் இல்லை, ஏன்னா நான் அட்வைஸ் பண்றோம், நம்மளுக்கு லேர்னிங் இருக்கு அப்படிலாம் சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ கூட உங்களுக்கு இந்த தொழில் ஏதாவது சிரமங்கள் இருக்கா?
இவ்வளவு பண்ணியுமே இவ்வளவு கற்றுக்கிட்டுமே நாங்கள் வந்து எல்லா ஏரியாலையும் கற்றுக்கிட்டாங்க, ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டோம். பூச்சி தாக்குதல்ன்ற ஒரு ஏரியா வந்து இன்னும் தீர்வு காண முடியாமல் இருக்கிறோம். தீர்வு கண்டுகிட்டு இருக்காங்க, பட் ஸ்லோவாக அதுக்கு என்ன தீர்வுன்றது கண்டிருக்காங்க. காளானுக்குரிய பூச்சி இருக்குங்க, சிஆர்ஃபை 4 பிளைன் இருக்குங்க. தொடர்ச்சியாக ஒரு இடத்துல பண்ணும்போது அந்த பூச்சி கட்டுப்பாடுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்னைக்கு பிரச்சனை நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் தான்.
ஏன் நீங்க தொடர்ச்சியா இங்க பண்றதுனால?
அதே தான் 2006லேருந்து இன்னை வரைக்கும் இதில் ஒரே இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் 19 வருஷம். 19 வருஷமாக 365 நாள் பண்ணும்போது அந்த பூச்சிகளுக்கு நாங்களே உணவளிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
ஸோ அதில் இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஒரு 4 மாதம் அந்த பண்ணையை நிப்பாட்டிடணும். நிப்பாட்டினா வேறு இடத்துல பண்ணிக்கணுங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி 6 கிலோமீட்டர் தள்ளி வேறு இடத்துல பண்ணும்போது இந்த பூச்சிகள் இங்கேருந்து அங்கேயே போகாதுங்க. அப்போ வந்து சராசரியாக நல்ல ஈல்டு எடுக்கலாம்.
சுழற்சி முறையில அதை கொண்டு வர்றோம் வேற வேற இடங்கள்ல இருந்து.
அப்போ
இந்த பிஸ்னஸ்ல நீங்க எந்த அளவுக்கு லாபகரமா இருக்கீங்க, இது எந்த அளவுக்கு லாபகரமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க.
இதை சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு இதில் சொல்கிறேங்க. இது ஒரு படுக்கைங்க. இது இந்த படுக்கை பண்ணுறதுக்கான செலவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 80 ரூபாயிலேருந்து 90 ரூபாங்க ஒரு பெட்டுக்கு அப்படி வச்சுக்கலாம்.
ஒரு பெட்டு.
இந்த படுக்கையில் வந்து 80 ரூபாயிலேருந்து 90 ரூபா வரைக்கும் செலவாகுங்க. இதில் வந்து என்ன கிடைக்குன்னா குறைஞ்சபட்சம் 1 கிலோ காளான் கிடைக்கும். நம்ம எல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி மொத்தமாக ஒரு 60 நாள் சைக்கிளுங்க.
ஒரு ஈல்டு இல்லையா? மொத்தமா சொல்றேன். ஓகே.
60 நாள் சைக்கிள்லேருந்து 1 கிலோலேருந்து 1 கிலோ 200 கிராம் வரைக்கும் காளான் கிடைக்கும். நம்ம 1 கிலோன்னு மினிமமே வச்சுக்கலாம். ஈல்டு வந்து மினிமம் ஈல்டு வருது, 1 கிலோ கேரண்டியாக வருது. இந்த 1 கிலோ காளான் இன்னைக்கு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 180 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 180 ரூபாய்ங்க. அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் விற்கிறாங்க, 250 300 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம குறைஞ்சபட்ச விலையை எடுத்துக்கலாம் 180 ரூபா. இதோட அடக்க செலவு பார்த்தீங்கன்னா 90 ரூபா சொல்லியிருக்காங்க. 90 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்ங்க மெயின்டெனன்ஸ் எல்லாம் சேர்த்து. ஸோ 100 ரூபா அடக்க செலவுங்க மார்க்கெட்டிங் காஸ்ட்டோட சேர்த்து நமக்கு 180 ரூபா வரைக்கும் அது விற்கிறாங்க.
ம்.
ஸோ ஒரு படுக்கை பண்ணால் 80 ரூபா லாபம் கிடைக்குது.
ஓகே. ரூ. 80. அப்போ இது எவ்வளோ நாள் சொல்றீங்க?
ஒரு 10 படுக்கை டெய்லி பண்ணுறாங்க.
30 நாளா இது சொல்றீங்க சைக்கிள்?
60 நாளுங்க, 60 நாள்
60 நாள். அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு பெட்டுக்கு ஒரு ரூ. 40 லாபம்.
40 ரூபா அப்படி வச்சுக்கலாங்க.
ஆ.
40 ரூபா லாபம். அல்ல ஒரு சைக்கிள்னு வச்சு ஒரு படுக்கைக்குன்னு வச்சுக்கலாங்க.
ம்.
ஏன்னா தினசரி நம்ம படுக்கை ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ அது மாதிரி படுக்கை ப்ரிப்பேர் தினசரி பண்ணுவோம். ஒரு 10 படுக்கை நம்ம தினசரி பண்ணுறோம்னாக்க ரொட்டேஷனில் காளான் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ 10 படுக்கைக்கு ஒரு படுக்கைக்கு 80 ரூபா கிடைக்குதுன்னா 10 படுக்கைக்கு 800 ரூபாய்ங்க.
ம்.
8 3 ஒரு மாதம் பூரா வருதுனாக்கா 24,000 ரூபாய். அதாவது 10 கிலோ பண்ணுறதுக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
10 கிலோ பண்ணும்போது 24,000 ரூபாய் நமக்கு லாபம் கிடைக்கும். ப்ரொவைடட் எப்போன்னாக்க எல்லாம் சரியான முறையில் பண்ணும் போது தான்.
ம்.
ஏன்னா லாபம் கிடைக்குதுன்னு எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாலும் எப்படின்னு தோல்வி அடைகிறவங்க ஏன் தோல்வி அடைகிறாங்கன்னா சரியான முறையில் பண்ணாத போது அவங்களுக்கு காளான் கிடைக்கிறது இல்லை. அப்போ வந்து அது தோல்வி முகம் காமிக்குதுங்க. அதெல்லாம் கற்றுக்கிட்டு சரியான முறையில் பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஒரு 10 கிலோ யூனிட்டுக்கு இவ்வளோ பெரிய ஷெட்டே வேணாங்க, கம்மியான ஷெட்ஸ் போதுங்க. 10 கிலோ 20 கிலோ உற்பத்தியாளர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதோட ஜாஸ்தி லாபம் கிடைக்கும்.
ஏன்னா லேபர் கம்மிங்கிறதுனால.
அவங்களே பண்ணுவாங்க, எல்லா ஒர்க்கும் ஃபேமிலியோட அவங்களே பண்ணுவாங்க. அவங்க நேரடியாக போய் விற்பாங்க. விற்கும் போது 220 ரூபா 250 ரூபாய்னு விற்பாங்க. ஸோ விற்பனை விலையே அவங்களுக்கு கூடிடுது. அதே மாதிரி அவங்க வந்து லேபர் இல்லாமல் அவங்களே பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு படுக்கையோட காஸ்ட் வந்து 60 ரூபா தான் வரும்.
ம்.
60 ரூபா வரும்போது 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க. டபுள் மடங்கு லாபம் கிடைக்குங்க அவங்களுக்கு விவசாய தொழில். ஏன்னா ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் எந்த ஒரு விவசாய பொருளும் கிடையாதுங்க. இப்போ இது தக்காளி எடுத்துக்கோங்க, கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு காய்கறிக்கும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நிலையான ப்ரைஸ் கிடையாது.
வருவாய் இல்ல.
இதில் வந்து நிலையான ப்ரைஸ் இப்போ இருக்குங்க. குறைஞ்சபட்சம் 180 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் 160 ரூபாய்க்கு அவங்களால விற்க முடியல, 160 ரூபாய்க்கு விற்றா கூட 60 ரூபா லாபம் கிடைக்குதுங்க ஒரு கிலோவுக்கு. அப்படிங்கும்போது 600 ரூபாய் லாபம் கிடைக்குதுங்க. அப்படி போகும் 20,000 ரூபாய் லாபம் கிடைக்குதுங்க.
அப்ப நீங்க ஒரு 100 கிலோ விக்கும்போது ரூ. 2,40,000 உங்களுக்கு கிடைக்குது.
கரெக்ட், நிச்சயமா.
ம்.
ப்ரொவைடட் எல்லாமே கரெக்டாக வந்திருக்கணும், சரியாக வந்திருக்கணும்.
எல்லாமே சரியா நடந்தா. அதாவது இன்டென்சிவ் கேர் தேவை இதுக்கு.
இன்டென்சிவ் கேர் ஆமாம்
ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். எங்க பிசுறு நடந்தாலும் அது லாபத்தை சீர்குலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கு. ஆரம்பத்துலேருந்து சரியாக பண்ணணுங்க.
ம்.
ஒவ்வொரு ஸ்டேஜும் சரியாக பண்ணணும். அது மாதிரி இது பரவலாக்கம் தமிழ்நாடு பூரா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாடு கேரளா பூராவே அது மாதிரி பரவலாக்கம் நடந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கு ஒரு சான்று பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல்ல வந்து விதைகள் வந்து 20 பேர் 30 பேருக்கு தான் கொடுப்போம். இப்போ வந்து ஒரு 120 பேர் 130 பேருக்கு நாங்களே விதை உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
விதை உற்பத்தி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஓ! இந்த விதை யூனிட்டை தனியா நம்ம பார்க்கலாம்.
ஆமாம்.
வேற என்னென்ன விஷயங்கள் புதுசா வரவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்களா இருக்கு?
ஆரம்பத்திலேருந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டுங்க. ஒவ்வொரு வைக்கோல் வாங்குறதுலேருந்து இந்த மாதிரி வைக்கோல் தான் வாங்கணும், வைக்கோல் இப்படி தான் பதப்படுத்தணும், ஒவ்வொருமே செய்முறை நல்லா தெரிஞ்சுக்கணுங்க.
அது பெட்டு பண்ணும்போது இது மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ணணும் படுக்கையை, இந்த டெம்பரேச்சர்லாம் வைக்கணும் அப்படின்ற அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா டே 1லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாங்க.
ஓகே. இது என்னென்னலாம் பண்ணணும் நம்ம இன்னொரு வீடியோ நம்ம பார்க்கலாம்.
பண்ணலாங்க.
இப்போ உங்கள் பிஸ்னஸை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, thank you.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.